காணாமல் போன 3 பூனைகளை பத்தி சுவாரஸ்யமான சம்பவம் தான் இன்னைக்கு செமகெத்து செம வெத்து செம ட்விஸ்ட்ல நம்ம பார்க்க போறோம். வணக்கம், வாங்க, நான் ஏஎஸ்ஆர் பேசுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது செம ட்விஸ்ட். அமெரிக்கால பேட்ரிலோ அப்படின்னு ஒருத்தர், ஒரு 40 வயசு மதிக்கத்தக்கவர். இவரோட ஒய்ஃபும் கிட்டத்தட்ட 40 வயசு மதிக்கத்தக்கவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட ஹாப்பினஸ்க்கு முக்கியமான காரணம் அவங்க வீட்டுல இருந்த 2 பூனைகள், ஆல்ஃபி, ஃப்ரெட்டி அப்படிங்கிறது. இந்த 2 பூனையும் இவங்களுக்கு ரொம்ப ஒரு பெட்டு, ரொம்ப ஜாலியாக அந்த பூனை கூட இவங்க என்ஜாய் பண்ணி லைஃப் ஓடிட்டு இருக்கும்போது 2010 ஒரு நாள் இவங்க எதிர்பாராத ஒரு சம்பவம், ஒரு ஷாக்கிங்கான சம்பவம் இவங்களுக்கு நடந்தது. ஒரு நாள் இவங்க வீட்டில் இருக்கும்போது இவங்களோட பூனை ஆல்ஃபி வீட்டை விட்டு வெளியில போயிருக்குது, திரும்பி வரவே இல்லை. என்னடா அது பூனை வரலையே வரலையேன்னு கொஞ்சம் தேடிட்டே இருந்திருக்காங்க. பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், அங்கங்க எல்லாம் கேட்டிருக்காங்க. சரி, வழக்கமாக வெளியில போச்சுன்னா திரும்பி வருமே, அதே மாதிரி கண்டிப்பாக திரும்பி வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இவங்க இருக்கும்போது இவங்களுக்கு வந்தது ஒரு ஃபோன் கால் தான். அதுவும் பயங்கர ஷாக்கிங்கான நியூஸோட வந்த அந்த ஃபோன் கால் தான். இவங்க வீட்டு பக்கத்து வீட்டு நபர் ஒருத்தர், நான் ரோட்ல இருக்கிறேன், ரோட்ல உங்களோட ஆல்ஃபி ஒரு பைக்ல ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங். உடனே அந்த ஸ்பாட்டுக்கு பதறி அடிச்சு ஓடுறாங்க பேட்ரலும் அவங்களோட ஒய்ஃபும். அங்க போய் பார்த்தாங்கன்னா இவங்களோட செல்ல பூனை, இவங்க இத்தனை நாளா செல்லமா வளர்த்துட்டு இருந்த அந்த குட்டி பூனை ஆல்ஃபி ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருக்குது. இவங்களால அந்த அதிர்ச்சியை தாங்கவே முடியல, கதறி அழுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அந்த பூனையோட பாடியை எடுத்துட்டு வந்து இவங்க வீட்டுக்கு பின்னாடியே புதைச்சி வச்சிடுறாங்க. ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, பல நாள் ஆகுது. இவங்களுக்கு இவங்களோட செல்ல பூனை ஆல்ஃபியோட தாட்டு தான் ஃபுல்லா வந்துட்டே இருக்கு. இவங்க கிட்ட இன்னொரு பூனை ஃப்ரெட்டி இருந்தாலும் ஆல்ஃபியை இவங்களால மறக்க முடியல. இவங்க அப்புறம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த வீட்லயே இருக்கிறதுனால தான் நமக்கு ஆல்ஃபியோட நினைப்பு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, இந்த வீட்டுல இருந்து நம்ம காலி பண்ணி வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படின்ட்டு வேற ஒரு சிட்டியில வேற ஒரு வீட்டுல போய் செட்டில் ஆகிறாங்க. அவங்களுக்கு லைஃப் ஓரளவுக்கு செட்டில் ஆகி ஆல்ஃபியை பத்திய நினைப்பு கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு இருக்க டைம்ல இவங்களுக்கு மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வருது. இந்த ஃபோன் கால் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுக்க போகுது. இந்த ஃபோன் கால் இவங்க பழைய வீட்டு பக்கத்துல இருந்து ஒருத்தர் பேசுறாரு. அந்த ஃபோன் கால் பண்ணவர் பேட்ரிலோ கிட்ட சொல்றாரு, பேட்ரிலோ சீக்கிரம் வாங்க, உங்க பழைய வீட்டுக்கு வந்து பாருங்க, இங்க ஒரு ஆச்சரியம் ஒரு அதிசயம் நடந்திருக்குது அப்படின்ட்டு. பேட்ரிலோவுக்கும் அவரோட ஒய்ஃப்க்கும் என்னென்ன புரியல. கட கட கடன்னு அவங்க பழைய வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. அங்க வந்து பார்த்தா இவங்க வீட்டை சுத்தி சுத்தி ஒரு பூனை வந்துட்டு இருக்குது. அந்த பூனை அப்படியே இவங்களோட இறந்து போன ஆல்ஃபி மாதிரியே இருக்கு. இது என்ன, இந்த பூனை அப்படியே ஆல்ஃபி மாதிரியே இருக்கு, நம்ம வீட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குது, வேற எங்கேயுமே போக மாட்டேங்குது அப்படின்னு இவங்க பார்த்துட்டு இருக்கிற போது அந்த ஆல்ஃபி யூஸ்வலா வெளியில போயிட்டு இவங்க வீட்டுக்குள்ள வரும்போது எந்த கதவு வழியா இவங்க வீட்டுக்குள்ள போகுமோ அதே கதவு வழியா இந்த பூனை இவங்க வீட்டுக்குள்ள போக முயற்சி பண்ணுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க பக்கத்துல போயிட்டு அந்த பூனை கிட்ட போய் நிற்கும் போது அந்த பூனை திரும்பி இவங்களை பார்த்து அடிச்சு பிடிச்சி மியாவ் மியாவ்னு கத்திட்டு வாழை ஆட்டிட்டு இவங்க கிட்ட வந்து பாஞ்சு இவங்க மேல பாசத்தை கொட்டுது.
அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு புரியுது இதுதான் ஆல்ஃபி அப்படின்ட்டு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க, ஆமா இதுதான் ஆல்ஃபி போல் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நம்ம அன்னைக்கு புதைச்சோமே அது என்ன அப்படின்னா, அது ஆல்ஃபி மாதிரி வேற ஏதோ பூனை ரோட்ல இறந்துருக்கும் போல் இருக்குது, அதை எடுத்து வந்து நம்ம ஆல்ஃபி நினைச்சு புதைச்சிட்டோம் போல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விவரம் அவங்களுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிருக்குது. பேட்ரிலோவும் அவரோட ஒய்ஃபும் அவங்க இறந்து போயிட்டு தான் நினைச்ச அவங்களோட குட்டி பூனை ஆல்ஃபி கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அந்த டைம்ல அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க, அவங்க நெய்பர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, இந்த கன்ஃபியூஷனுக்கு முக்கியமான காரணம் நீங்க உங்களோட பூனைக்கு MICRO CHIP fix பண்ணாததான் அப்படின்ட்டு. இவங்களுக்கு ஓகே அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு இவங்களோட ரெண்டு பூனைக்குமே MICRO CHIP fix பண்ணிடுறாங்க. சரி, இப்போ அடுத்த சம்பவத்துக்கு போறதுக்கு முன்னாடி MICRO CHIP அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். இது எதுக்காக இந்த பூனைக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அமெரிக்கா யூரோப்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல வளர்க்குற பூனைக்கு கண்டிப்பா இந்த MICRO CHIP fix பண்ணணும். MICRO CHIP அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த பூனைக்கு யார் ஓனர், அவரோட அட்ரஸ் என்ன, அவரோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் ஒரு சிப்ல ஏத்தி, அந்த சிப்பை ஒரு சின்ன சிப்பு தான் அது, ஒரு கன் மாதிரி ஒரு சின்ன டிவைஸை வச்சு பூனையோட உடம்புல அதை ஏத்திடுறாங்க. ஸோ that என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பூனை தொலைஞ்சு போயிட்டாலோ எங்கேயோ போயிட்டாலோ யார்கிட்ட அந்த பூனை கிடைச்சாலும் உடனே அவங்க அதை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டை எடுத்துட்டு வந்து காமிச்சாங்க அப்படின்னா, அந்த மைக்ரோ சிப்பை ஸ்கேன் பண்ணி பார்த்தா இந்த பூனையோட உரிமையாளர் யாரு, அவரோட கான்டாக்ட் டீடைல்ஸ் என்ன, அவரோட ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ that இந்த பூனையை சம்மந்தப்பட்டவங்க கிட்ட சேர்க்கறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது சமவெத்து. இங்கிலாந்துல கார்னிஹாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பாலின் பில்லோன்னு ஒரு தம்பதி இருக்காங்க. இவங்களுக்கு கிராக்கெட் அப்படிங்கிற பேர்ல ஒரு 10 வயசுல ஒரு பூனை வளர்த்துட்டு இருக்காங்க. 2014ல ஒரு நாள் இந்த பூனை திடீர்னு காணாம போகுது. இவங்களும் அங்க தேடுறாங்க, இங்க தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஒரு 4-5 நாள் கழிச்சு சென்ட் லூயிஸ் ஹாஸ்பைஸ் அப்படிங்கிற ஒரு சேரிட்டி ட்ரஸ்ட்ல இருந்து இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அங்க போன்ல பேசுறவர் சொல்றாரு, உங்களோட பூனை இப்ப எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு. எங்களோட பூனை தான் அப்படின்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு பாலின் அண்ட் பில்லோ கேட்கிற போது அவர் சொல்றாரு, உங்களோட பூனை கிட்ட இருந்த அந்த மைக்ரோ சிப்பால தான் நாங்க இதை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அந்த மைக்ரோ சிப்பை நாங்க ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல தான் நீங்க தான் ஓனர் அப்படின்னு சொல்லி உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வச்சு தான் இந்த ஃபோன் பண்ணி நாங்க பேசுறோம்னு சொன்ன உடனே இந்த தம்பதியர்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. ஆகா நம்மளோட பூனை கிடைக்குது அப்படின்ட்டு மிஸ்டர் பாலினும் மிஸ்ஸஸ் பாலினும் உடனே அந்த சேரிட்டி ட்ரஸ்ட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா இவங்களோட செல்ல குட்டி பூனை அங்க இருக்குது. அந்த பூனை உடனே இவங்க எடுத்து அரவணைச்சு முத்தம் கொடுக்குறாங்க. அந்த பூனையும் அதே மாதிரி இவங்க மேல பாசத்தை காட்டுது, இவங்களை முத்தம் கொடுக்குது, வாலாட்டிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த பூனை எப்படி இங்க வந்தது அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த பர்சன் கிட்ட கேட்கறாங்க. அங்க இருக்கிற பர்சன் சொன்ன விஷயத்த கேட்டா உங்களுக்கு கிளியரா புரியும் இவங்க ரெண்டு பேரும் ஏன் செம வெத்து அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க வீட்டுல இருக்க ஒரு சோஃபாவை நீங்க யாருக்கோ வித்திருக்கிறீங்க.
அந்த மாதிரி விற்கிறதுக்கு முன்னாடி அந்த சோஃபாவை கொஞ்சம் பிரிச்சு ரிப்பேர் பண்ணி தான் வித்துருக்கிறீங்க. அப்படி பிரிக்கும் போது உங்களோட குட்டி பூனை இந்த சோஃபாக்குள்ள போய் எங்கேயோ உட்கார்ந்து இருக்குது. ஆனா உங்களோட பூனை உள்ள போய் உட்கார்ந்தது கூட உங்களுக்கு தெரியாம உங்க சோஃபாவை நீங்க பேக் பண்ணி அவர்கிட்ட வித்துட்டீங்க. அவர் எடுத்து வந்து எங்ககிட்ட அந்த சோஃபாவை கொடுத்தாரு. நாங்க அதுக்கப்புறம் ஒரு கிளைண்ட் கிட்ட அந்த சோஃபாவை வித்துட்டோம். இப்போ எங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு போன கிளைண்ட் அவரோட வீட்டுல அந்த சோஃபாவை வச்சு ஒரு நாள் கழிச்சு அந்த சோஃபாக்குள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு போய் பார்த்தா ஒரு பூனை சத்தமா இருந்திருக்குது. அதுக்கப்புறம் கடகடன்னு அந்த சோஃபா பிரிச்சு பார்த்தா இந்த பூனை அதுக்குள்ள இருந்திருக்குது. அதை எடுத்து வந்து எங்ககிட்ட கொடுத்தாங்க. இந்த பூனையோட கழுத்துல இருந்த மைக்ரோ சிப்பை ஸ்கேன் பண்ணி பார்த்த போதுதான் நீங்க தான் இந்த பூனையோட ஓனர் தெரிய வந்தது. அதனால தான் உங்களை நாங்க கால் பண்ணி இந்த பூனையை கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பதான் புரிஞ்சிருக்கும் அவங்க ரெண்டு பேரும் செம வெத்து அப்படின்னு. அடுத்து நம்ம பார்க்க போறது செம கெத்து. அமெரிக்கால நியூ மெக்சிகோல ராபின் அலெக்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. இவரோட பூனை பேரு சார்லஸ். இவரோட பூனை திடீர்னு ஒரு நாள் தொலைஞ்சு போயிடுது. இவரும் எவ்வளவோ தேடி பார்க்கறாரு, இவரோட பூனை கிடைக்கவே இல்லை. 8 மாசம் கழிச்சு சிகாகோல இருந்து அனிமல் கேர் அண்ட் கண்ட்ரோல்ல இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. உங்களோட பூனை சார்லஸ் இப்ப எங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு. இவருக்கு பயங்கர ஹாப்பி. ஆகா, 8 மாசமா நம்மளோட பூனையை நம்ம எவ்வளவோ தேடிட்டு இருக்கிறோம், ஆனா கிடைக்கல, இப்போ நம்மளோட பூனை கிடைச்சிடுச்சு அப்படிங்கிற ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாரு. ஆனா அவருக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, நியூ மெக்சிகோல இருக்கிற நம்மளோட பூனை எப்படி சிகாகோவுக்கு போச்சு அப்படின்ட்டு. ஏன்னா இந்த நியூ மெக்சிகோக்கும் சிகாகோக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2100 கிலோமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட நம்ம சென்னை டு டெல்லி டிஸ்டன்ஸ். இவர் இந்த ஹாப்பியான விஷயத்த இவர் ரொம்ப ஹாப்பியா அனுபவிச்சுட்டு இருக்க அதே டைம்ல அந்த ஃபோன் கால் பண்ணவங்க இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. உங்களோட பூனை ரொம்ப வீக்கா இருக்குது, அதை நாங்க வந்து கருணை கொலை செஞ்சிடுவோம், இன்னொரு 6 நாள் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ள நீங்க வந்து உங்களோட பூனையை கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நியூ மெக்சிகோல இருந்து சிகாகோவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்ற அளவுக்கு இவருக்கு பணம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு பணம் இல்லை. என்னடா பண்றது, நம்மளோட பூனை கண்டிப்பா நம்ம அங்கிருந்து வாங்கிட்டு வந்தாகணுமே அப்படின்ட்டு ரொம்ப சோகமா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா கடகடன்னு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கால் பண்ணி ஒரு ஒருத்தர்கிட்டயா பேசுறாரு. என்னோட பூனை சிகாகோல இருக்கு, அதை நீங்க யாராவது போய் வாங்கிட்டு வர முடியுமா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டாவது வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு ஒரு ஒருத்தர்கிட்டயா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த செய்தி கடகடன்னு இந்த மாதிரி மாத்தி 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 ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் ஒரு ஸ்டேஜ்ல அது டிவிலேயே டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் லூசியன் சிம்ஸ் அப்படிங்கிறவர் ராபினுக்கு ஃபோன் பண்ணி, நான் நியூ மெக்சிகோல தான் இருக்கிறேன், நான் இப்போ சிகாகோக்கு ஒரு வேலை விஷயமா போறேன், உங்களோட பூனையை நான் கண்டிப்பா வாங்கிட்டு வரேன், உங்களோட பூனை பத்திய செய்தியை நான் டிவியில பார்த்தேன், முக்கியமான விஷயம் உங்க பூனை மாதிரியே தான் என்னோட பூனையும் இருக்கும், கண்டிப்பா நான் உங்களோட பூனையை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவரு சிகாகோல போய் அவரோட பூனையை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இங்க செம கெத்து என்ன அப்படின்னா, இந்த லூசியன் சிம்ஸ் பண்ண இந்த ஒரு அருமையான வேலை மட்டும் இல்ல, அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சிகாகோல இருந்து இவர் இந்த பூனையை ஃப்ளைட்ல எடுத்துட்டு வர்றதுக்கு எந்த சார்ஜுமே பண்ணல அப்படிங்கிறது தான் இன்னொரு செம கெத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்களேன், அவங்களும் அதை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்படியே லைக் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பண்றதுக்கு நாங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.